இந்த வீட்டுக்குள் ஏதோ ஒரு சக்தி நம்மை அமைதியாக கவனிக்கிற மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு தோணியிருக்கா? காரணமே இல்லாமல் மனசு லேசாகி விடுவது, திடீர்னு ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ள உருவாகுவது, பெரிய பிரச்சனை வரப்போற நேரத்துல அது முழுசா வராம தடுக்கப்படுற மாதிரி உணர்வு வருவது, இதெல்லாம் சும்மா வாழ்க்கை சான்ஸா? இல்லையென்றால் தலைமுறை தலைமுறையாக இந்த குடும்பத்தை பாதுகாத்து வந்த ஒரு தெய்வ சக்தியின் மென்மையான இருப்பா? குலதெய்வம் என்ற வார்த்தை கேட்டதும் சிலருக்கு அது வெறும் பழக்கம், சிலருக்கு ஒரு நம்பிக்கை. ஆனா உண்மை என்னன்னா, குலதெய்வம் என்பது பயத்துக்கான விஷயமில்ல. அது ஒரு அமைதியான காவல், ஒரு தெய்வீக வழிகாட்டல். பல குடும்பங்களில் இந்த வீடு நம்ம குலதெய்வத்தோட பாதுகாப்புல இருக்குன்னு பெரியவர்கள் சொல்வாங்க. ஆனா அந்த பாதுகாப்பு எப்படி இருக்கும்? அது வெளிப்படையா தெரியுமா? இல்லை சின்ன சின்ன அறிகுறிகளா நம்ம வாழ்க்கைக்குள்ள தோன்றுமா? இந்த வீடியோவில் குலதெய்வம் வீட்டில் இருப்பதை உணர்த்தும் அந்த சப்லட்டான ஆன சக்தி வாய்ந்த அறிகுறிகளை ஆன்மீக அனுபவங்களோடும் குடும்பக் கதைகளோடும் சேர்த்து ஆழமா பார்க்க போறோம். குலதெய்வம் என்பது ஒரு கோயிலோ ஒரு சிலையோ மட்டும் கிடையாது. அது ஒரு குடும்பத்தின் ஆத்ம பிணைப்பு. நம்ம முன்னோர்கள் எங்கே வாழ்ந்தாங்க, எந்த நிலத்துல உழைத்தாங்க, எந்த தெய்வத்தை நம்பி வாழ்க்கையை கடந்து வந்தாங்க, அந்த சக்தியே குலதெய்வம். ஒரு மரத்துக்கு வேர் எவ்வளவு முக்கியமோ, ஒரு குடும்பத்துக்கு குலதெய்வமும் அவ்வளவு முக்கியம். அந்த வேர் வலுவா இருந்தாதான் மரம் புயலையும் தாண்டி நிக்கும். பழைய காலத்துல மக்கள் எங்க போனாலும் குலதெய்வத்தை மறக்க மாட்டாங்க. ஊர் மாறினாலும் வீடு மாறினாலும் நம்ம குலதெய்வம் நம்ம கூட தான் வரும்னு நம்புவாங்க. அதனாலதான் சில வீடுகளில் ஒரு தனியான தெய்வீக அமைதி இருக்கும். அந்த அமைதிதான் குலதெய்வத்தின் முதல் அடையாளம். குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதுக்கான முதல் பெரிய அறிகுறி வீட்டுக்குள்ள காரணமே இல்லாத அமைதி. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனை வீட்டுக்குள்ள நுழைந்தாலும் அது ஒரு எல்லை வரைதான் வரும். தகராறு பெருசா வெடிக்காம அடங்கிடும். கோபம் வந்தாலும் சில நிமிஷத்துல அது தணிஞ்சிடும். மனசு திடீர்னு எல்லாம் சரியாயிடும்னு சொல்லும். பலர் சொல்வாங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்தா மனசு லேசா ஆயிடுதுன்னு. அது அந்த வீட்டின் எனர்ஜி. குலதெய்வ சக்தி இருக்கிற இடத்துல மனசு ஹெவியா இருக்க முடியாது. அது மெதுவா நம்ம சுமைய குறைக்கும். ஒரு குடும்பத்தில் அடிக்கடி சொல்லப்படுற ஒரு கதை இருக்கும். அன்னைக்கு அது நடக்காம இருந்தா எங்க நிலைமை என்னவா ஆகியிருக்கும்? விபத்து தவிர்ந்திருக்கும், கடன் கையிலிருந்து தப்பியிருக்கும்.
பெரிய இழப்பு கடைசி நிமிஷத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும். இதெல்லாம் பியூர் லக்கா தோணலாம். ஆனா ஒரே குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா இதே மாதிரி அனுபவங்கள் நடந்தா அது கோவின்சிடென்ஸ் கிடையாது. பலர் சொல்வாங்க, எங்க குலதெய்வம் எங்கள கைவிடலன்னு. அது ஒரு பிளைண்ட் பிலீஃப் இல்ல, அது ரிப்பீட்டட் புரொடெக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ். குலதெய்வம் வெளிப்படையா வந்து காப்பாத்தாது. ஆனா ஆபத்து முழுசா தாக்குறதுக்கு முன்னாடியே வழிய மாற்றிடும். குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதுக்கான இன்னொரு முக்கிய அறிகுறி கனவுகள். சிலருக்கு ஒரே கோயில் மீண்டும் மீண்டும் கனவுல வரும். சிலருக்கு விளக்கு, தீபம், மரம், ஊர் இவையெல்லாம் தோன்றும். இது பயமா இருக்காது, ஒரு அமைதியான அழைப்பு மாதிரி இருக்கும். என்னை மறக்காதேன்னு மெதுவா நினைவூட்டும். சில சமயம் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் நேரத்துல திடீர்னு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு தோணும். யாரோ சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளே ஒரு அர்ஜிங் வரும். இதுதான் டிவைன் ரிமைண்டர். குலதெய்வம் இருக்கிற வீடுகளில் ஒரு பேலன்ஸ் இருக்கும். பணம் வரும், போகும். ஆனா வீடு முற்றிலும் காலியாகிடாது. பெரிய பிரச்சனை வந்தாலும் வீடு சிதறாது. குழந்தைகள் தவறான பாதைக்கு போகாம தடுக்கப்படுவாங்க. சில சமயம் ஒரு தவறான முடிவு எடுக்கப் போற நேரத்துல ஏதோ ஒன்று அதை தடுத்து நிறுத்தும். இதுதான் குலதெய்வத்தின் சில்லண்ட் கையாட்சன். அது கட்டாயப்படுத்தாது, ஆனா பாதையை மெதுவா திருப்பும். குலதெய்வத்தை முழுசா மறந்துட்டா என்ன ஆகும்? உடனே தண்டனை வரும்னு இல்ல, ஆனா ஒரு எம்டினஸ் வரும். முயற்சி பண்ணினாலும் விஷயங்கள் ஸ்டக் ஆகும். வீட்ல சின்ன சின்ன குழப்பங்கள் அதிகரிக்கும். மனசு ரெஸ்ட்லெஸ் ஆகும். இதெல்லாம் திரும்ப கனெக்ட் ஆகணும்னு வரும் சிக்னல். அதனாலதான் பெரியவர்கள் சொல்வாங்க, வருஷத்துக்கு ஒரு முறைனாலும் குலதெய்வத்தை நினைச்சு விளக்கு ஏத்துன்னு. அது போதும். பெரிய பூஜை தேவையில்ல, நினைவு இருந்தா போதும். குலதெய்வம் என்பது பயப்பட வேண்டிய சக்தி இல்ல, அது நம்ம குடும்பத்தின் ஆத்ம சக்தி. அது வீட்டில் இருக்குன்னா அதோட அறிகுறிகள் மெதுவாதான் தெரியும். அமைதி, பாதுகாப்பு, வழிகாட்டல், சமநிலை. இந்த வீடியோட சொன்ன அறிகுறிகளில் பல உங்க வீட்டிலேயே இருக்கலாம். அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ஏன்னா நீங்கள் தனியா இல்லை, ஒரு தெய்வீக காவல் உங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுத்திருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் குடும்ப அனுபவங்களை கமெண்டில் பகிருங்க. இதே மாதிரி ஆன்மீக பிளஸ் வாழ்க்கை கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தெய்வீகமான காணொளியில் சந்திப்போம்.